துலாம் ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகிறது? பதவி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். இந்த வருஷம் ஆரம்ப வாகனம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த two wheeler buying and selling, இல்லை car buying and selling, second hand vehicle மா மாற்றி விற்கிறவங்க, வண்டியை சர்வீஸ் பண்ணி கொடு கொடுக்கக்கூடிய நபர்கள்.
ஆரம்பத்தில்
நான்காம் இடத்திற்கு குரு பார்வை, தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நான்காம் இடத்தை குரு பார்க்கிறாரு. நாலாம் இடத்துக்கு வர்றார். கேது பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம், உங்களுடைய குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு வம்ச விருத்தி. அதாவது ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றம். மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகிறது? பதவி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார் இந்த வருஷம் ஆரம்பத்தில், அதில் வக்கரமாக இருக்கார். அதனால ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாதங்கள் குழந்தைகளுடன் மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தில் ஒரு தொய்வு இருக்கும். ஏதோ ஒரு வருமானம் இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் உங்களுக்கு வரவேண்டிய வருமானம் வராது. நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்கள்ல, இந்த இடத்துலேருந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த அமௌண்ட் வரணும், அது வராது. ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது வராது. நீங்கள் கமாடிட்டி ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அது வராது. எல்லாமே நஷ்டத்தில் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத வேற ஒருத்தர் இடத்துலேருந்து வரும். ஒருத்தர் வந்து இந்தா என் பணம் இருக்குது, இதை வச்சுக்கோ, நான் வந்து ஃபாரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு தரேன், உங்கள்கிட்டேருந்து வாங்கிக்கிறேன்.
இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், ஏன்னா இன்னும் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீ தான் கொஞ்சம் பார்த்துக்கணுன்ட்டு அவரோட போர்ட்ஃபோலியோவை அவங்ககிட்ட கொடுப்பார். அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரொட்டேஷன் விட்டுக்கலாம். ஆனால் அது நேர்மையாக இருக்கணும். ஏன்னா அவர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. அப்படி இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வருமான பிரச்சனை இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த two wheeler buying and selling, இல்லை car buying and selling, second hand vehicle மா மாற்றி விற்கிறவங்க, வண்டியை சர்வீஸ் பண்ணி கொடு கொடுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம். தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம். கடன் அதிகரிக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு, கடன் ஜாஸ்தி ஆகும். ஆனால் அந்த கடன் முதலீட்டுக்கான கடனாக இருக்குமே தவிர நஷ்டத்திற்கான கடனாக இருக்காது. நீங்கள் தேவையில்லாமல் சில கேம்பிளிங் பண்ணினீங்கன்னா அது நஷ்டமடையும். அதே சமயம் வேலையில் ஏற்றம் ஏற்படும். வேலையில் ஏற்றம் ஏற்படும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு. இது வரைக்கும் உங்களை மதிக்காமல் இருந்த அந்த மேனேஜரோ அந்த எம்டியோ உங்களை கூப்பிட்டு வச்சு மரியாதை கொடுப்பார். சார் நீங்கள் தான் சார் நடத்தணும், நீங்கள் இந்த டிவிஷனே பார்த்துக்கோங்க சார். எப்படி இருக்கும்? அப்படியே ஒரு புலங்காங்கிதமாக இருப்பீங்கல்ல. உங்களுக்கு குடும்ப கௌரவத்தை உயர்த்தும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காம் இடத்திற்கு குரு பார்வை, தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நான்காம் இடத்தை குரு பார்க்கிறாரு. குழந்தைகளின் வளர்ச்சிக்காக, குழந்தைகளுடைய திருமணத்திற்கான செலவுகள், வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். சொந்த வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த வருஷம் வீட்டையும் கட்டி பார்ப்பீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணத்தையும் பண்ணுவீங்க. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்னு ரெண்டையும் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு யானை இல்லை, ரெண்டு யானை இழுக்க போகிறீங்க. இதனால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். எப்படி சார் இழுத்தா வளர்ச்சி ஏற்படும்னா, இந்த யானையை இழுப்பதன் மூலமாக உங்களுடைய செல்வாக்கு உயரும், உங்களுடைய பணபலம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி, தெய்வ தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்துக்கு கேது போறார் வருஷ கடைசியில. அதனால கொஞ்சம் கோயில் கோயிலாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது வித்தியாசமான வழிபாட்டு முறைகளையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ராகு நாலாம் இடத்துக்கு வருஷ கடைசியில வராரு. அதனால ஆரோக்கிய விஷயத்துல இந்த அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர் நவம்பருக்கு மேல ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். விஷ ஜந்துக்களுடைய பாதிப்பு வரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வரார். இதுல ராகுவும் நாலாம் இடத்துக்கு வரார், கேது பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு உங்களிடம் இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சொந்த வீட்டுக்கு போவீங்க. சார் சொந்த வீடு ஆல்ரெடி இருக்குது சார், ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போவீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் இருந்ததுன்னா செகண்ட் ஃப்ளோர். ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்றதுக்கு உண்டான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இதன் மூலமாக குடும்ப கௌரவம் பாதிக்கப்படாமல் வளர்ச்சியை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த கடன் அதிகரிக்கும்னு சொன்னேன். எதனால் கடன் அதிகரிக்கும்? வியாபாரத்துக்கான முதலீடு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்காக அவருக்கு ஏதாவது கடந்த காலத்தில் வந்து ஏதாவது ஆப்ரேஷன் நடந்திருக்கும், அதை வந்து சரி பண்ணுறதுக்காக இப்போ ஒரு மறுபடியும் ஒரு ஆப்ரேஷன் நடக்கும், அதை போயிட்டு ஹாஸ்பிட்டலைசேஷன், அந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி செலவுகள் நடக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் இல்லை. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், புதிய உறவுகளின் வருகை ஏற்படுகின்ற நேரம். உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம், உங்களுடைய குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு வம்ச விருத்தி, அதாவது பேரை கொள்ளு பேரை, இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொண்ணூறு வயசு தாண்டினவராக இருந்தால் உங்களுக்கு பூர்ணாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான நேரமும் வந்து விட்டது. ஸோ மொத்தத்தில் குடும்பத்தில் நீண்ட வருடங்களுக்கு பிறகு திருப்பி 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 நல்ல விஷயங்கள், சுப செலவுகள், உறவுகளின் வருகை ஏற்படுகின்ற நேரமாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது வந்து துலாம் ராசிக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய வாய்ப்புகளை இருந்தாலும் சில விஷயங்களில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இதுவரைக்கும் உங்க ராசிக்கு உண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம், அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.